யாரிடம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? நம்மள நிறைய பேரோட மனசுல இருக்கிற ஒரு கேள்வி இது. சிலரெல்லாம் சுலபமா சொல்லிருவாங்க, எல்லார்கிட்டையும் ஜாக்கிரதையா இரு அப்படின்னு. ஆனா நம்ம எல்லாம் மனுஷங்க தானே. சக மனுஷங்களை பார்க்கும்போது பேசதானே தோணும். சிரிச்சு மனசு விட்டு பேசினா தானே நிம்மதியா இருக்கும். அப்படி இருக்கும்போது எல்லார்கிட்டையும் எல்லா தருணத்திலையும் ஜாக்கிரதையா இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பிராக்டிக்கலான விஷயம் இல்லை. அப்ப என்னதான் பண்ணலாம்? ஒரு சிலரோட பழகும் போது அவங்களுடைய செயல்பாடுகளே நமக்கு சில வார்னிங் சைன்ஸ் தருங்க. அபாயமணி மாதிரி சில செயல்கள் மூலமா ஃபியூச்சர்ல நான் உனக்கு ஒரு பிரச்சனையை தான் தரப்போறேன் அப்படிங்கிறத அவங்களே உணர்த்திடுவாங்க. அந்த மாதிரியான அபாயமணிகள் என்ன, அந்த வார்னிங் சைன்ஸ் என்ன அப்படின்றத தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. போன வாரம் என்னோட குரல் ஒரு மாதிரி இருக்குன்னு கவலைப்பட்டீங்கல்ல, ஜலதோஷம் பிடிச்சிருந்தது, இப்ப பரவாயில்ல. இந்த சேனல்ல நான் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு புத்தகத்தை ரிவ்யூ பண்ணுவேன். புத்தகங்கள்ல இருக்கிற கருத்துக்களை பிராக்டிக்கலா புரிஞ்சுக்கிற மாதிரி கோர்த்து சொல்லி கொடுப்பேன். உங்களுக்கு இது மாதிரி காணொலிகள் பிடிக்கும்னா என்ன தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இன்னைக்கு அந்த வரிசையில யாரிடம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? வார்னிங் சைன் நம்பர் 1, எச்சரிக்கை மணி 1. உங்களுடன் நெருங்கி பழகிக்கொண்டே உங்களை வேறு யாருடனாவது ஒப்பிடும் நபரிடம் ஜாக்கிரதையாக இருங்கள். இந்த மாதிரி உங்களை ஒப்பிட்டு பாக்குறவங்க உங்க நண்பர்களா இருக்கலாம், உறவினர்களா இருக்கலாம், அல்லது தொழில் முறையில உங்களுக்கு தெரிந்தவர்களா இருக்கலாம். உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசுவாங்க, ரொம்ப நல்லா பழகுவாங்க. ஆனா உங்களை வேற யார் கூடயாவது கம்பேர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள விட நீ பெட்டர் இல்ல அப்படின்னு உங்ககிட்டயே இன்டைரக்டா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அந்த மாதிரி ஒப்பிட்டு பார்க்கும் போதெல்லாம் உங்க மேல அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல திருப்தி இல்லை அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி உணர்வை உங்களுக்கு ஒருத்தர் தரும்போது அது ஒரு வார்னிங் சைன். ஏன்னா ஏதோ ஒரு வகையில அவங்க மனசு உங்களை விட பெட்டரான ஒரு பர்சனை தேடிக்கிட்டே இருக்கும். சப்போஸ் உங்களை விட ஒரு விஷயத்துல பெட்டரா இருக்கிற வேற யாரோ ஒருத்தருடைய நட்போ உறவோ கிடைக்கும் போது உங்களை அவங்க விட்டுட்டு போயிடுவாங்க. அவங்களோட பிரிவு உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தும். இதுக்கு தான் இந்த வார்னிங் சைனை ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம கூட ரொம்ப நல்லா பழகிட்டே நம்மளை யார் கூடயாவது கம்பேர் பண்ணி ஒருத்தங்க பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல நம்ம ஜாக்கிரதையா ஆகிக்கணும். வார்னிங் சைன் நம்பர் 2, எச்சரிக்கை மணி 2. அடிக்கடி உங்களை பற்றி பெருமையாக பேசும் நபரிடம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இது ஒன்றும் புது பாடம்லாம் கிடையாதுங்க. நிறைய பேர் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, யாராவது உன்னை புகழ்ந்து பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட ஜாக்கிரதையா இரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த இடத்துல நமக்கு ஒரு குழப்பம் வந்துருது. நம்மளை யார் பாராட்டுறாங்க யார் புகழ்றாங்க அப்படிங்கிறதுக்கே நமக்கு வித்தியாசம் தெரிய மாட்டேங்குது. அதனால இதை சொல்றேன், உங்களுக்கு ஒரு தகுதி இருந்து திறமை இருந்து அதை பத்தி ஒருத்தங்க உங்ககிட்டயோ இன்னொருத்தர்கிட்டயோ பெருமையா பேசுறாங்க அப்படின்னு சொன்னா அது பேரு பாராட்டு, புகழ்ச்சி இல்லை. ஆனா இதே உங்க உடைமைகளை அடிப்படையா வச்சு, பணத்தை பதவியை அடிப்படையா வச்சு, அல்லது இந்த லீனியேஜ், இன்னாருடைய மகன், இன்னாருடைய மனைவி, இன்னாருடைய கணவன், இது மாதிரியானதெல்லாம் வச்சு ஒருத்தங்க உங்களை பாராட்டிட்டே இருக்காங்க அப்படின்னா அது பாராட்டு இல்லை, புகழ்ச்சி. இன்னும் எளிதா புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, உங்களை விட்டு அகலாத ஒரு விஷயத்துக்காக, நிரந்தரமாக உங்க கூட இருக்கிற விஷயத்துக்காக உங்களை யாராவது பாராட்டினாங்கன்னா அது பாராட்டு.
உங்களை விட்டு எளிதில் அகல முடிந்த ஒரு விஷயத்துக்காக, நிரந்தரம் அல்லாத ஒரு விஷயத்துக்காக உங்களை ஒருத்தங்க பாராட்டினாங்கன்னா அது புகழ்ச்சி. எடுத்துக்காட்டுக்கு, கல்வி நிரந்தரமானது, பணம் நிரந்தரம் இல்லாதது, குணம் நிரந்தரமானது, பதவி அதிகாரம் நிரந்தரம் அல்லாதது. யோசிச்சு பாருங்க, நிரந்தரமே இல்லாத காரியங்களுக்காக உங்களை புகழ்ந்துகிட்டு பாராட்டிக்கிட்டு ஒரு நபர் இருக்காங்கன்னா அவங்களே நிரந்தரம் அல்லாதவங்க தானே. உங்க நிலைமை கொஞ்சம் மாறினா கூட அவங்க உங்க கூட இருக்க மாட்டாங்க தானே. அதனாலதான் சொல்றாங்க, தகுதியற்ற ஒன்றை அடிப்படையாக வைத்து, நிரந்தரம் அல்லாத ஒன்றை அடிப்படையாக வைத்து யாரேனும் உங்களை அளவுக்கு அதிகமாக புகழ்ந்தால் அந்த இடத்தில் ஜாக்கிரதையாக இருங்கள். வார்னிங் சைன் நம்பர் 3, எச்சரிக்கை மணி 3. அதிவேகமாக முன்னேற வேண்டும் என்று எண்ணுபவர்களிடம் ஜாக்கிரதையாக இருங்கள். வேகமா முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்குங்க. யாராவது ஆமை மாதிரி நகரணும்னு நினைப்பாங்களா? ஆனா அதிவேகமா முன்னேறணும் அப்படின்னு ஒருத்தங்க நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க இருக்கிற எல்லா குறுக்கு வழியும் கையாளுற ஒரு நபரா இருப்பாங்க. யானை நடக்கணும்னா நாலு எறும்பு சாகத்தான் செய்யணும் அப்படிங்கிற மனநிலை அவங்க கிட்ட கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். இவங்க தான் முன்னேறதுக்காக யார வேணும்னாலும் பலி கொடுப்பாங்க. தான் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்த பிறகு அது வரைக்கும் தான் கூட இருந்தவங்களை கண்டுக்க கூட மாட்டாங்க. இது எதுவுமே தெரியாம தேமேன்னு அவங்க கூட பழகுறவங்களுக்கு மன விசனமே மிஞ்சும். இதுக்குதான் சொல்றாங்க போல, அதிவேகமாக முன்னேற வேண்டும் என்று ஒருவர் எண்ணும் போது அவரிடம் சற்று ஜாக்கிரதையாக இருங்கள். வார்னிங் சைன் நம்பர் 4, எச்சரிக்கை மணி 4. தகுதி இல்லாத ஒருவருக்கு அதிகாரம் கையில் கிடைக்கும் போது அவரிடம் ஜாக்கிரதையாக இருங்கள். பொதுவாவே அதிகாரம் கையில கிடைச்சா ஒருத்தருக்கு 2 மடங்கு பலம் வரும். அதுலயும் தகுதி இல்லாத ஒருத்தங்களுக்கு அதிகாரம் கையில கிடைச்சிச்சுன்னு வைங்க, 100 மடங்குக்கு பலம் வரும். எதனால இப்படி சொல்றாங்க தெரியுமா? தகுதி உள்ளவங்களுக்கு அதிகாரம் கிடைக்கும் போது அதை எப்படி கையாளணும்னு அவங்களுக்கு தெரியும். பார்த்து நிதானமா சரியான முறையில கையாளுவாங்க. ஆனா தகுதி இல்லாதவங்களுக்கு அது கிடைக்கும் போது கட்டுக்கடங்காம ஒரு வயல்ல ஓடுற யானை எப்படியெல்லாம் பயிர்களை சேதமாக்குமோ அது மாதிரி தன்னை சார்ந்த நிறைய பேரை பாடா படுத்துவாங்க. நீங்க அறிவுரை சொன்னாலும் மண்டையில ஏறாது, அழுதாலும் காதுல கேட்காது. இதனாலதான் சொல்லுவாங்க, தகுதியின்றி ஒருவருக்கு அதிகாரம் கிடைக்கும் போது அந்த நபரிடம் சற்று ஜாக்கிரதையாக இருங்கள். வார்னிங் சைன் நம்பர் 5, எச்சரிக்கை மணி 5. உங்கள் உழைப்பை, உழைப்பின் அருமையை உணர்ந்து கொள்ளாத எவரிடமும் ஜாக்கிரதையாக இருங்கள். இது உங்க பிள்ளைங்களா இருக்கலாம், இல்ல அம்மா அப்பாவா இருக்கலாம், கூட பிறந்தவங்களா இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி, நீங்க செய்யற ஒரு வேலையுடைய முக்கியத்துவம் அவங்களுக்கு கொஞ்சமாவது தெரியணும். இதெல்லாம நீங்க என்ன செஞ்சாலும் என்ன இது பெருசு, இதெல்லாம் உன் கடமை தான் அப்படிங்கிற மாதிரி நடந்துக்கிறவங்க, இதெல்லாம் பத்தாது இன்னும் பெட்டரா பண்ணலாம் அப்படின்னு சொல்றவங்க ரொம்ப ரொம்ப ஆபத்தான மனிதர்கள். கரும்ப சாறு புழிஞ்சிட்டு தூக்கி எறிகிற மாதிரி உங்களோட உழைப்பெல்லாம் வாங்கிட்டு உங்களை இவங்க தூக்கி எறிகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்டு உங்க எனர்ஜி எல்லாம் ட்ரெயின் ஆன பிறகு இவங்களை பத்தி புரிஞ்சுக்கிறத விட ஆரம்பத்திலேயே இவங்களை பத்தி புரிஞ்சுக்கிறது பெட்டர்.
வார்னிங் சைன் நம்பர் 6, எச்சரிக்கை மணி 6. உங்களை போட்டியாளராக பார்க்கும் உறவுகளிடம், நண்பர்களிடம் ஜாக்கிரதையாக இருங்கள். வாழ்க்கைன்னு ஒன்று இருந்துச்சுன்னா போட்டி பொறாமெல்லாம் இருக்கதான் செய்யும், இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதுக்குன்னு ஒரு நபரை தன்னுடைய போட்டியாளரா மட்டுமே நினைச்சுக்கிட்டு அவங்க கூட நட்போட பழகுறதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? ஆனா சில நபர்கள் இந்த உலகத்துல அப்படித்தான் இருக்காங்க. உங்ககிட்டயே நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா உங்களையே உள்ளுக்குள்ள ஒரு போட்டியாளரா நினைச்சிட்டு இருப்பாங்க. நேரடியாவும் மறைமுகமாவும் அதை உங்களுக்கு வெளிப்படுத்தி நீ ஒரு காம்படிஷன்ல இருக்க, ரன் ரன் ரன்னு ஒரு ப்ரெஷரை கொடுத்துட்டே இருப்பாங்க. அதனால எப்போ ஒருத்தரோட பழகும் போது இந்த இன்டைரக்ட் ப்ரெஷரை நீங்க உணர்றீங்களோ, உங்களை அவங்க போட்டியாளராக தான் நினைச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உங்க மண்டையில ஏறுதோ, அந்த தருணத்துல இருந்து அவங்க கிட்ட ஜாக்கிரதையா இருங்க. நீங்க பண்ற நிறைய விஷயங்களை அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணாம இருந்தாலே போதும், உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். வார்னிங் சைன் நம்பர் 7, எச்சரிக்கை மணி 7. உங்கள் பயத்தை அல்லது உங்கள் குற்ற உணர்ச்சியை தூண்டிவிடும் நபர்களிடம் ஜாக்கிரதையாக இருங்கள். சிலரெல்லாம் பேசும்போது ரொம்ப நல்லா பேசுவாங்க. ஆனா அவங்க பேசி முடிச்சுட்டு போன பிறகு நம்ம மனசுல ஏதோ ஒரு எதிர்மறை உணர்வு உண்டாகி இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, நீங்க ஏதோ ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணணும்னு வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏய் சூப்பர், பண்ணு பண்ணு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா அது கூடவே அதை பத்தி நெகட்டிவான ஏதாவது ஸ்டோரியை சொல்லி பார்த்து பண்ணு அப்படின்னு ஒரு அட்வைஸ் வரும். இதை விட ஹைலைட் என்னன்னா, அட்வைஸ் பண்ற மாதிரியே ஆறுதல் சொல்ற மாதிரியே உன் மேலதான் தப்பு, நீ இந்த மாதிரிலாம் செஞ்சதுனாலதான் தப்பா போச்சு அப்படின்னு பழி போடுறதுக்கு கூட இவங்களுக்கு திறமை உண்டு. இதுல இருக்கிறதுலயே ட்ரிக்கி பார்ட், இந்த மாதிரி பேசுறவங்கள நம்மளால எளிதில் கண்டுபிடிக்க கூட முடியாது. ஆனாலும் இந்த விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரோடையாவது நீங்க பழகுற சமயத்துல அவங்க கிட்ட ரொம்ப நேரம் பேசி முடிச்ச பிறகு உங்களுக்குள்ள தெரியாம ஒரு குற்ற உணர்ச்சியோ பயமோ தூண்டிவிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல நீங்க ஜாக்கிரதையாகிக்கணும். அதுக்கப்புறம் அவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசணும். அவ்வளவுதாங்க. உங்களுடன் நெருங்கி பழகிக்கொண்டே உங்களை வேறு யாருடனாவது ஒப்பிடும் நபரிடம் ஜாக்கிரதையாக இருங்கள். அடிக்கடி உங்களை பற்றி பெருமையாக பேசும் நபரிடம் ஜாக்கிரதையாக இருங்கள். அதிவேகமாக முன்னேற வேண்டும் என்று எண்ணுபவர்களிடம் ஜாக்கிரதையாக இருங்கள். தகுதி இல்லாத ஒருவருக்கு அதிகாரம் கையில் கிடைக்கும் போது அவரிடம் ஜாக்கிரதையாக இருங்கள். உங்கள் உழைப்பை, உழைப்பின் அருமையை உணர்ந்து கொள்ளாத எவரிடமும் ஜாக்கிரதையாக இருங்கள். உங்களை போட்டியாளராக பார்க்கும் உறவுகளிடம், நண்பர்களிடம் ஜாக்கிரதையாக இருங்கள். உங்கள் பயத்தை அல்லது உங்கள் குற்ற உணர்ச்சியை தூண்டிவிடும் நபர்களிடம் ஜாக்கிரதையாக இருங்கள். நான் உங்களுக்கு சொல்றேன்னு சொன்ன அந்த 7 பாயிண்ட்ஸையும் சொல்லி கொடுத்துட்டேன். இந்தந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறதுக்கு பாருங்க. அண்ட் இதை பத்தி மேலும் நான் வாசிக்கணும் அப்படிங்கிற ஆசை உங்களுக்கு இருந்துச்சுன்னா நான் 3 புத்தகங்களை உங்களுக்கு சஜஸ்ட் பண்றேன். இந்த 3 புக்கும் வாசிக்கும் போது அப்பப்போ நான் நோட் பண்ணி வச்ச பாயிண்ட்ஸ் தான் இதெல்லாம். முதல் புத்தகம் how to win friends and influence people by Dale Carnegie. இந்த புக் தமிழ்ல இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் ரிவ்யூவும் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை எடுத்து பார்த்துக்கோங்க.
இரண்டாவது புத்தகம் the gift of fear by Gavin D Becker. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான புக் இது. ஆனால் இது கொஞ்சம் வேகான இங்கிலீஷ்ல தான் இருக்கும். மூன்றாவது புத்தகம் surrounded by idiots by Thomas Erikson. நம்மை சுற்றிலும் முட்டாள்கள் அப்படிங்கிற தலைப்புல இந்த புத்தகம் தமிழ்லையும் இருக்கும். நிறைய பேர் யூடியூப்லயுமே ரிவ்யூ பண்ணியிருக்காங்க, எடுத்து பாருங்க. அண்ட் இந்த காணொலி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த வாரம் இது மாதிரி காணொலி இல்லாம முறையான ஒரு புத்தக அறிமுகத்தோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.